Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். மே பதினேழாம் தேதி இளையராஜா அவர்கள் ஒரு லைவ் கான்சர்ட் நடத்த இருந்தார் அப்படின்றது ஒரு விஷயமா இருக்குது. இந்த லைவ் கான்சர்ட்டை வந்து தள்ளி வைக்கப்படுது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை இளையராஜா அவர்கள் சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து மே பதினேழு பதினெட்டாம் தேதி விஷால் அவர்கள் நடத்தவிருந்த நிகழ்ச்சியை ரத்து செஞ்சாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதை தொடர்ந்து இளையராஜா அவர்கள் இப்போ வந்து அவர் வந்து ஒரு கான்சர்ட் நடத்த இருந்தார். அந்த கான்சர்ட்டையுமே நவுத்தி வச்சிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. சீமான் அவர்கள் இதுக்கு நன்றியும் தெரிவிச்சிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்கு. அதே மாதிரி வந்து விஜய் ஆண்டனி அவர்களோட அவர் நடத்த இருந்த ஒரு கான்சர்ட்டையுமே வந்து மே இருபத்தி நாலாம் தேதி தள்ளி வச்சிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. அதே மாதிரி விஷால் அவர்கள் இருந்த நிகழ்ச்சியும் தள்ளி போயிருக்கு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. தலைவர் ஒரு அரசியலை இவ்வளோ அழகா மக்களிடம் ஒரு ஒரு ஸ்டார்ஸ் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்றது ஒன்று இருக்கு. இந்த மே பதினெட்டு இவ்வளோ வருஷங்கள் இல்லாம இந்த மே பதினெட்டு ரொம்ப பெயின்ஃபுல்லான வருஷமாகவும் அதை எல்லா அரசியல் நபர்களும் எல்லா சினிமா பிரபலங்களும் புரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. அதை புரிஞ்சுக்க செய்த எங்க அண்ணன் சீமான் அவர்களுக்கு அந்த வழியை எல்லார் மனசுலயுமே கொண்டு போய் சேர்த்த எங்க அண்ணன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்றது ஒன்று இருக்கு. ஐயா இளையராஜா அவர்களா இருக்கட்டும், விஜய் ஆண்டனி அவர்களா இருக்கட்டும், விஷால் அவர்களா இருக்கட்டும், இந்த நிகழ்ச்சியை தள்ளி போட்டதுக்கு ரொம்ப நன்றிகள் அப்படின்றது ஒன்று இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டு எல்லாருக்குமே நன்றிகள். இந்த டிக்கெட்ஸ் வாங்கினவங்க, இந்த டிக்கெட்ஸ் வந்து அடுத்த தள்ளி போய் அந்த டேட்டுக்கு போறவங்க எல்லாருக்குமே வந்து புரிஞ்சுக்கிட்ட எல்லாருக்குமே நன்றிகள். ஏன்னா இது நமக்கான ஒரு நமக்கான ஒரு சோகமான நாள். இந்த நாளில் கொண்டாட்டங்கள் கூடாது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்னு சொல்லுங்கள்.